Palani அருகே தெருநாய்கள் கடித்ததில் ஆடுகள் உயிரிழந்தன. தெருநாய்களை கட்டுப்படுத்த கோரினால் ஊராட்சி தலைவர் நாய் ஒன்றுக்கு 500 ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறி இறந்த ஆட்டுக்குட்டியுடன் விவசாயி தாலுகா அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ளது கோதைமங்கலம் ஊராட்சி. இந்த ஊராட்சிக்கு உட்பட்ட கருப்பன கவுண்டன் வலசு கிராமத்தைச் சேர்ந்த விவசாயி ராஜேந்திரன். விவசாயியான இவருக்கு சொந்தமாக 10 ஆடுகள் உள்ளன. இந்நிலையில் நேற்று அப்பகுதியில் உள்ள தெருநாய்கள் ராஜேந்திரன் வளர்த்து வந்த ஆடுகளை கடித்ததில் 3 ஆடுகள் உயிரிழந்தது. மேலும் ஒரு ஆடு உயிருக்கு ஆபத்தான நிலையில் கிடந்துள்ளது. இதையடுத்து உங்களை ஊராட்சி மன்ற தலைவர் செல்வகுமார் இடம் சென்று தனது ஆடுகளை தெருநாய்கள் கடித்து விட்டதாகவும் தொடர்ந்து தெருநாய்களின் தொல்லை அதிகரித்துள்ளதாகவும் தெரு நாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்ததாக தெரிகிறது. இதையடுத்து தெருநாய்களுக்கு கருத்தடை செய்ய வேண்டும் என்றால் நாய் ஒன்றுக்கு 500 ரூபாய் வீதம் பணம் கொடுக்க வேண்டும் என்று ஊராட்சி மன்ற தலைவர் செல்வகுமார் விவசாயி ராஜேந்திரனிடம் லஞ்சம் கேட்டதாகவும் இதனால் ஆத்திரமடைந்த விவசாயி ராஜேந்திரன் உயிரிழந்த ஆட்டுக்குட்டி ஒன்றை கையில் எடுத்துக்கொண்டு பழனி வட்டாட்சியர் அலுவலகத்திற்கு வந்தார். அங்கு அலுவலக வாசலில் ஆட்டுக்குட்டியுடன் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். அங்கிருந்து வந்த வட்டாட்சியர் அலுவலக அதிகாரிகள் ராஜேந்திரனை அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். அப்போது தான் ஆட்டுக்குட்டிகளை வைத்து தான் குடும்பத்தை நடத்தி வருவதாகவும் ஒரே இரவில் 4 ஆடுகள் உயிரிழந்த நிலையில் இரக்கமின்றி தன்னிடம் கோதைமங்கலம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வகுமார் லஞ்சம் கேட்டதாகவும் தெரிவித்தார். இதையடுத்து தெரு நாய்களை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதாகவும் விவசாயி ராஜேந்திரனுக்கு நஷ்டஈடு வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படுவதாகவும் உறுதி அளித்ததை தொடர்ந்து விவசாயி ராஜேந்திரன் போராட்டத்தை கைவிட்டு திரும்பச் சென்றார். நாய்கள் கடித்ததில் ஆடுகளை இழந்த விவசாயியிடம் ஊராட்சி மன்ற தலைவர் லஞ்சம் கேட்ட விவகாரம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
இந்த டயத்தில் வந்து ஆடு தெருநாய் அதிகமானதுனால வந்து தோட்டச்சாலையில் உள்ள புகுந்து நாயை ஆட்டுகளை வந்து சேதம் பண்ணிடுச்சு. 4 ஆட்டுகளை பிடிச்சதில் வந்து ஒரு ஆடு உயிருக்கு போராடி இருந்த வகையில் வந்து ஆஸ்பத்திரி கொண்டு வர்றப்ப இறந்துருச்சு. தலைவர்கிட்ட கொண்டு போது வந்து நாயை எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ரூபா வந்து 500 ரூபா பணம் கேட்குறாரு. நாயை கண்ட்ரோல் பண்ணுறோன்னு அப்படின்னா எங்களால் அப்படி கொடுக்க முடியாதுங்க. கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு வறட்சியான நேரத்தில் வந்து கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு வந்து பொருளாதாரம் இல்லைங்க. எங்களுக்கு மேற்கொண்டு வந்து பிள்ளைகளையெல்லாம் படிக்க வைக்கிறதுக்கு வந்து இந்த ஆட்டை வச்சு தானே நாங்கள் வந்து எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி டயத்தில் அங்கே போனோம் அப்படிங்கிற எங்கே போனாலும் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க. அரசு அதிகாரி நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க.
இப்போ தாசில்தார்ட்ட வந்து சொன்னீங்களா? என்ன சொன்னாங்க?
ரிப்போர்ட் எழுதி வாங்கியிருக்கிறாங்க.
என்ன சொன்னார்?
நடவடிக்கை எடுத்து நான் கண்ட்ரோல் பண்ணி தர்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது நடவடிக்கை எடுத்தால் தானுங்க அது நிஜம்.
இறந்த ஆடுக்கு எதுவும் இழப்பீடு தராங்களா?
இழப்பீடு கொடுக்க மாட்டாங்களே. அப்படி கேட்டாலும் நம்ம அலைவிடு வாங்கியே வந்து போந்திருக்கணும். குடும்பத்தோடு வந்து கொண்டிருந்தா தான் கொடுப்பாங்க அரசு அதிகாரி. அரசு அதிகாரியை பற்றி பத்திரிக்கையாளங்களுக்கு தெரியாதுங்களா? உண்மையான கோரிக்கையை வச்சு வந்தீங்கனாலும் அதை வந்து உட்காந்துரு, நாங்கள் போய் அங்கே வேலையை பார்த்துட்டு வரோம் செஞ்சுட்டு வரோம்னு சொல்லி காக்க தான் வைப்பாங்க அரசு அதிகாரியை.
ஓகே ஓகே சரி.